தமிழ்நாட்டுல பெரியார், அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர் இவங்களை எல்லாம் அந்த ஒதுக்கிட்டு இங்க ஒரு அரசியல் பண்ண இயலாது.
ம்.
இந்த புஸ்ஸி ஆனந்த், இந்த மாதிரி ஆட்கள்லாம், ஆதவ அர்ஜுன் இவங்கெல்லாம் போய் உக்காந்து உக்காந்து அவரை போய் உருவாத்தி நீங்க வந்தா சீஃப் மினிஸ்டர் ஆயிரலாம் அப்படி இப்படின்னு ஆசை தானே. திமுக ஒரு தீய சக்தின்னு பேசுறாரு.
ஆ.
அதாவது வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு தம்பி பேசுது, பேசட்டும். திமுக வந்து சுயமா வந்து ஒன்னும் வளர்ந்துடல, அண்ணாவால மட்டும் வளரலாம். அதனால எம்ஜிஆர் இல்லைன்னா திமுக இல்ல, திமுக தான் எம்ஜிஆர். வணக்கம்.
ஐயா, காங்கிரஸ் தவெக கூட்டணி வந்து போன்லேயே பேசி விஜய் அதை உறுதி செஞ்சுட்டாருங்கிற ஒரு தகவல் வருது. அது உண்மையா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? தவெக காங்கிரஸ் கூட்டணி ஏற்படுமா
கண்டிப்பா ஏற்படாது, 100க்கு 100 வராது.
அப்படிங்களா? எப்படி சொல்றீங்க? ஏன்னா அவர் ஏற்கனவே காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும் அவர் ஏற்கனவே ராகுல் காந்தியே 2011-12 அந்த சமயத்துல விஜய காங்கிரஸ் கட்சிக்கு கூப்பிட்டாரு. நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு இளைஞர் காங்கிரஸ் பதவி தலைவர் பதவி தர்றேன் அப்படின்னு சொன்னாரு. அப்ப விஜய் அதை ஏத்துக்கல. அப்ப இருந்தே அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல ஒரு உறவு இருக்கு.
இல்ல அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் இருக்கு, பேசிக்கலாம், பழகிக்கலாம்.
ஆ.
இன்னைக்கு வந்து நம்ம கூட்டணியில இவங்க வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க.
ம்.
நம்ம நம்ம வந்து தமிழ்நாடு இது இந்தியா கூட்டணியில நம்ம இருக்கோம்.
ம்.
இப்போ இந்தியா கூட்டணியில 39 + 1 40 இருக்கு மொத்தத்து. காங்கிரஸும் திமுக விடுதலை சிறுத்தைகள் எல்லாம் சேர்த்து அதை இழக்க விரும்புவாங்களா?
ம்.
யோசிச்சு பாருங்க. பார்லிமெண்ட்ல அவங்களுக்கு மெஜாரிட்டி வேணும் இல்லை.
ம்.
இங்க வந்து என்ன வந்துட போகுது? இங்க வந்தா அதிகாரத்திலையும் பங்கும்பாங்க.
ம்.
ரெண்டாவது அதிகாரத்துல பங்குனாலும் என்ன வந்துட போகுது? மிஞ்சி போனால் ஒரு 25 சீட்டு கொடுப்பாங்க, இல்லை ஒரு 30 சீட்டே கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. காங்கிரஸ் 30 சீட்ல ஜெயிக்கணும்னா விஜயை வச்சு தான் ஜெயிக்கணும்.
ம்.
ஜெயிக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு காங்கிரஸும் விஜய் சேர்ந்தாலாம் ஜெயிக்க முடியாது.
ம். காங்கிரஸுக்குன்னு ஓட் பேங்க் இருக்குது இல்ல தமிழ்நாட்டுல.
அதெல்லாம் காங்கிரஸ்ல கதர் சட்டம் மட்டும்தான் இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. நான் தான் திமுகவுக்கே அது எக்ஸ்ட்ரா லக்கேஜ் கழட்டி விடுங்கன்னு தானே நானே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
திமுகவுக்கு காங்கிரஸை பொறுத்த மட்டும் எக்ஸ்ட்ரா லக்கேஜ் தான், அதனால எங்களுக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
இப்போ சமீபத்துல ஈரோட்ல வந்து விஜய் அவர்கள் ஒரு கூட்டம் போட்டிருந்தாரு. ஒரு ஒரு 3 மாசத்துக்கு அப்புறம் கரூர் சம்பவத்துக்கு பின்னாடி அந்த ஒரு கூட்டம் நடந்தது.
ஈரோட்டில் போட்டதுக்கு காரணம் வந்து நம்மளுடைய செங்கோட்டையன் அவர்கள் தான்.
ம்.
ஏன்னா செங்கோட்டையன் வந்து அதிமுகவில் கிட்டத்தட்ட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கிற காலத்திலிருந்து நான் எனக்கு பின்னாடி தான் வந்தார். நாங்கள்லாம் அந்த அப்ளிகேஷன்லேயே பார்த்தீங்கன்னா என் பேரெல்லாம் இருக்கும் மொதல் அப்ளிகேஷன்லேயே. ஸோ அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் வந்து மெம்பராக சேர்ந்து அதுக்கப்புறம் கட்சியில் பொறுப்புக்கு வந்தாங்க.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு மனுஷனை வந்து மதிக்காமல் நடந்துக்கிட்டாரு எடப்பாடி. இவர் அன்றைக்கு ஓகே சொல்லியிருந்தாருன்னா அவர் முதலமைச்சரே இல்லை. எங்க நம்ம சிறிதா ஒரு இதில் சாரி இங்கே நடந்ததுலையா கூட்டம், எம்எல்ஏக்களெல்லாம் அடைச்சி வச்சு பண்ணாங்க இல்லையா கூவத்தூர்ல.
ஆ கூவத்தூர்ல. ம்.
கூவத்தூர்ல வந்து முதல் சாய்ஸ் வந்து செங்கோட்டையனுக்கு தான்.
செங்கோட்டையன். ம்.
அவர் எனக்கு வசதி இல்லை, பொருளாதார வசதி இல்லைன்னு சொன்ன காரணத்தினால அதுக்கப்புறம் வேணா எடப்பாடிக்கு வேணா கொடுங்கன்னு இவர் தான் ரெக்கமெண்டட் டு எடப்பாடி. அதுக்கப்புறம் எடப்பாடி கொடுத்து அவர் அந்த எல்லாம் அவர் சொந்தக்காரவங்க அவங்க அவங்ககிட்ட எல்லாம் வாங்கி செட்டில் பண்ணி, ஏற்கனவே அவர்கிட்ட அம்மா பணமே இருந்துச்சு நிறையா. கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு 8 மாதம் வந்து எல்லா கலெக்ஷனும் அவர்கிட்ட தான் போய்ட்டு இருந்தது.
ஏன்னா அவர் தான் Highways minister.
அதான் சொல்கிறேன், அவர்கிட்ட தான் அந்த கலெக்ஷன் பூரா இருந்தது. அதனால அவர் தைரியமாக எடுத்து பண்ணார். ஒவ்வொரு எம்எல்ஏவுக்கும் எவ்வளோ கொடுத்தாருன்னு ஊரறிஞ்ச விஷயம்.
ம்.
அதெல்லாம் பண்ணாரு. நல்லா இருக்கட்டும். நம்ம வந்து அரசியலில் வந்து எல்லாமே ஏற்றத்தாழ்வுகள்லாம் இருக்கும், அதை பற்றி கவலை இல்லை.
ம்.
ரெண்டாவது உங்களுக்கு தான் தெரியல, ஊர்ந்து போய் தானே சசிகலா காலில் விழுந்து தானே அதுவும் வந்தார்.
ம்.
ஸோ அதெல்லாம் மறுக்க முடியாத ஒரு உண்மை தானே. அப்படி இருந்தாலும் கூட இவரு தான் விட்டு கொடுத்தாரு அப்படிங்கும்போது அவர் பேர்ல ஒரு சிம்பதி கூட இல்லை. எல்லாரும் அவர் சொன்னது என்ன, எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வைங்க, எல்லாரும் பிரிஞ்சு போனவங்கெல்லாம் ஒன்றா இருந்தால் தான் நமக்கு ஸ்ட்ரென்த்து கிடைக்கும், நம்ம தனியாக நின்றோம்னா என்ன ஸ்ட்ரென்த் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டார்.
ம்.
இப்போ முக்குலத்தோர் ஓட்டுகள்லாம் வந்து ஓபிஎஸ்க்கு ஓரளவுக்கு இருக்கு, இல்லைன்னு மறுப்பதுக்கு இல்லை. இப்போ அவரே 3 லட்சம் ஓட்டு வாங்கினார்ல ராமநாதபுரம் நாடாளுமன்ற தேர்தலில்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ அவருக்கு ஒரு அளவுக்கு இருக்கு. தமிழ்நாட்டில் அவங்க முக்குலத்தோர், மறவர், அந்த கம்யூனிட்டி ஓட்ஸ் இருக்கு. அதெல்லாம் அவர் கேட்கல. அந்த காரணத்தினால தான், அந்த கோபத்தினால தான் தப்பா நினச்சிக்காதீங்கன்னு போய் இவர்கிட்ட நான் வந்து வேற வழி இல்லைங்க, எந்த ஆள் கேட்க மாட்டேங்கிறான், ஒன்று சேர மாட்டேங்கிறான், அதனால நீங்க வந்து என்ன தப்பா நினச்சிக்காதீங்கன்னு சொல்லி தான் போய் ஃபைனான்ஸ் மினிஸ்டர்கிட்டையும் அமீர் சார்ட்டையும் சொல்லிட்டு தான் அந்த ஆளு இங்கே வந்தார்.
ம். அவங்க சொல்லி தான் அவரு சேர்ந்தாருன்னு சொல்றாங்க. நீங்க அத மாத்தி சொல்றீங்க.
அதெல்லாம் இல்லை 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 இல்லை, அவங்க எதுக்குங்க சொல்றாங்க? அவங்கள்ட்ட போய் நான் வந்து எவ்வளோ முயற்சி பண்றேங்க, நீங்களும் முயற்சி பண்றீங்க, அவரு அடம்டா இருக்காரு. அப்ப அடம்டா இருக்கும்போது நான் வந்து என்னுடைய அரசியல் வாழ்க்கையை நான் இழக்க நான் விரும்பலை, அதனால நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க, நான் வந்து விஜய் கூட போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தார்.
ம். விஜய் வந்து எம்ஜிஆரையும், ஜெயலலிதாவையும் உரிமை கொண்டாடுறாரு. அதிமுக காரங்களை விட இவர் உரிமை கொண்டாடுறாரு. இதை எப்படி பாக்குறீங்க? அது எம்ஜிஆரையும் ஜெயலலிதா அம்மாவையும் உரிமை கொண்டாடுறதுக்கு விஜய்க்கு உண்மையிலே தகுதி இருக்குதுங்களா?
இல்ல தம்பி, நீங்க அதாவது முன்னாள் முதலமைச்சர்கள் 2 பேரும், முன்னாள் 2 பேருமே நடிகர்கள்.
ஆ. ம்.
ரெண்டாவது யார் யாரை வேணாலும் இப்போ கொண்டாடிக்கலாம்ல. இப்போ நான் வந்து எம்ஜிஆர் என்னுடைய, நான் எம்ஜிஆர் கூட இருக்கிற நிறைய என் வீட்டில் இருக்க ஃபோட்டோ, எம்ஜிஆர் கூட இருக்கிறது, ஜெயலலிதா கூட இருக்கிறதெல்லாம் எல்லாம் இருக்கு.
ம்.
நான் என்ன ஏற்கனவே நான் கட்சி ஆரம்பிக்கும் போது நானும் ஜெயலலிதா ஃபோட்டோ எல்லாம் போட்டோம், எம்ஜிஆர் நானும் இருக்க ஃபோட்டோ எல்லாம் போட்டோம், வெளியில பொது வெளியில போட்டு தான் போஸ்டர் போட்டு தான் ஒட்டிட்டு இருந்தோம்.
ம். ம்.
ஆகையினால அவங்கள நம்ம வந்து இக்னோர் பண்ண இயலாது. தமிழ்நாட்டில் பெரியார், அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா கலைஞர் இவங்களை எல்லாம் அந்த ஒதுக்கிட்டு இங்க ஒரு அரசியல் பண்ண இயலாது. அது வந்து 1967க்கு அப்புறம் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. சரிங்களா? அது இல்லாம போற கட்சி எந்த கட்சியாவது ஏதாவது உருப்பிட்டு இருக்கா, ஏதாவது வந்திருக்கா, ஜெயிச்சிருக்கா பாருங்க. ஒண்ணும் வராது இல்ல. இப்ப சீமான் 14 வருஷமா மனுஷன் நல்லா பாடுபடுறாரு. அவர் அளவுக்கு இன்றைக்கு தமிழ்நாட்டுல அரசியல்ல உழைக்கக்கூடிய ஆளு, பேச்சு திறமை மிக்க ஆளு வேற யாரும் இல்ல. 8.2% வாங்கி மூணாவது பெரிய அரசியல் கட்சியா வந்து நிக்கிறாருல்ல. விஜய் வந்து எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும், ஜெயலலிதாவுக்காக அந்த இவர் 2016ல வேலை பார்த்தாரு. ஒரு 4-5 தொகுதிகளில் போய் பிரச்சாரம் பண்ணார் விஜய்.
2000 யாரு? விஜய். ஆமா, 2011ல பார்த்தாரு.
விஜய் வந்து 11ஆ
ஆமா, 16ல பார்க்கல, 2011ல.
11ல
விஜய் மட்டும் பார்க்கல, அன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ் திரைத்துறையே பார்த்துச்சு.
திரைத்துறை அதுல கூட ஜெயலலிதாவை கூப்பிட்டுச்சு, அஜித்தை நீ வந்துறியா அப்படின்னு சொல்லி.
ஆமா, அவரு வரமாட்டேன்ட்டாரு.
அல்ல, அப்ப ஜெயலலிதா கூப்பிட்டது, கூப்பிட்டு நீங்க வந்து இங்க வந்துருங்க, பொறுப்பெடுத்துக்கோங்க அப்படின்னு எல்லாம் கூப்பிட்டேன்.
ம்.
ஏன்னா ஒரே பிராமின் அவருங்கிறதுனால அந்த கம்யூனிட்டி பேஸ்ல கூப்பிட்டுச்சு.
ஆமா, தெரியும் தெரியும்.
அந்த அதெல்லாம் தெரியும்
ஒருவேளை வந்திருந்தா அஜித் இன்னைக்கு அதிமுகவுக்கு தலைவராயிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
ஆயிருப்பாரு. பட் அவரு எவ்வளவு ஃப்ரீயா இருக்காருங்க, எவ்வளவு மனுஷன் ஜாலியா இருக்காரு பாருங்க.
ஆமா
இன்னைக்கு ஒரு ரேஸ்ல இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு அவரு உலக அளவுல இன்னைக்கு சொல்லும்படி ஆயிட்டார்ல.
ஆமா,
இதுல என்னங்க, அவருக்கு தேவையான பணம் இருக்கு, சம்பாரிச்சிட்டாரு. இனி வந்து இந்த நாட்டை ஆண்டுதான் சம்பாதிக்கணுங்கிறதுல. இப்ப விஜயும் அதே நிலைதான். விஜய்க்கு வந்து தேவையான அளவுக்கு பணம் இருக்கு, எல்லாம் இருக்கு
தேவைக்கு அதிகமாவே இருக்கு.
இருக்கு.
ஆ
ஆனா இந்த பயலுக ஏத்தி விட்டானுங்க. இந்த சில பேர் இந்த ரசிகர் மன்றத்துல இருக்கானுங்களே, இந்த புஸ்ஸி ஆனந்த், இந்த மாதிரி ஆட்கள்லாம், ஆதவ அர்ஜுன், இவங்கெல்லாம் போய் உக்காந்து உக்காந்து அவரை போய் உருவாத்தி நீங்க வந்தா சீஃப் மினிஸ்டர் ஆயிரலாம் அப்படி இப்படின்னு ஆசை தானே உங்களுக்கு.
ஆ ஆ.
உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி தெரியுதா? கோடை நாட்டுல போய் இப்படி கையை கட்டி நின்றுக்கிட்டே இருந்ததெல்லாம் ஞாபகம் இருக்குதா?
இருக்குது இருக்குது இருக்குது.
போயஸ் கார்டன்ல போய் கை கட்டி நின்றதெல்லாம் தெரியுது இல்ல?
ஆமா.
அப்படி இப்ப இருந்து விட்டு இன்னைக்கு வந்து நான் தான் அடுத்த முதலமைச்சர், திமுக ஒரு தீய சக்தின்னு பேசுறாரு.
ஆ.
அதாவது வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு தம்பி பேசுது, பேசட்டும். ஆட்சிக்கு வர்ற அளவுக்கு அவருக்கு இன்னும் அந்த கெப்பாசிட்டி அந்த இது வரல. அதாவது எம்ஜிஆர் வந்தாருன்னு சொன்னா, எம்ஜிஆர் வந்து 1972ல கட்சி ஆரம்பிச்சு 78ல ஆட்சியை பிடிச்சார்ல.
ம். ம்.
ஆட்சியை பிடிச்சாரு, 72ல ஆரம்பிச்சதுல இல்ல, 1957ல இருந்து அவர் இருக்காரு கட்சியில.
ம்.
அவரை வச்சுதான் திமுக வந்து சுயமா வந்து ஒன்னும் வளர்ந்துடல, அண்ணாவால மட்டும் வளரல. அண்ணாவே சொன்னாரு, நீ வந்து எனக்கு பணம் எல்லாம் வேணாம்ப்பா, நீ வந்து மக்கள் மத்தியில உன் முகத்தை மாத்திரம் காட்டுன்னுலாம் சொன்ன காலம்லாம் உண்டு.
ம்.
அந்த அளவுக்கு அவரை வச்சுதான் நாங்க திமுகல 67 தேர்தல்ல அவர் ஆஸ்பத்திரியில இருக்கும்போது அந்த துப்பாக்கி சூட்டுல அந்த கை இப்படி வச்ச வாக்குல அந்த போட்டோ போஸ்டர்களை போட்டு போட்டு தான் பிரச்சாரம் பண்ணி நாங்கெல்லாம் இருந்து தானே போஸ்டர். நாங்கெல்லாம் அப்ப எல்லாம் நாங்க தான் போஸ்டர் ஓட்டுவோம், தனியாலாம் வச்சு ஓட்ட மாட்டோம், கட்சிக்காரங்க தான் போஸ்டர் ஓட்டுவோம்.
ம்.
அப்படியெல்லாம் ஒட்டி தான் அன்னைக்கு திமுகவை நாங்க 67ல ஆட்சிக்கு கொண்டுட்டு வந்தோம். புரியுதுங்களா?
ம்.
அதனால எம்ஜிஆர் இல்லைன்னா திமுக இல்ல, திமுக தான் எம்ஜிஆர். ஸோ அதனால எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவையும் இவர் வேணா சொல்லிக்கிறலாமே தவிர அவங்களுடைய உழைப்பு, அவங்களுடைய தனித்தன்மை இவரால் ஒன்றும் பண்ண முடியாது. எம்ஜிஆர் பிரஸ்ஸை பார்த்தாருன்னா மணிக்கணக்கா பேசுவாரு, மேடையில மணிக்கணக்கா பேசுவாரு.
ம்.
எம்ஜிஆர் போகாத ஒரு கிராமம் ஏதாவது இருக்கா தமிழ்நாட்டுல?
ம்.
ஜெயலலிதா போகாத ஏதாவது ஊரு கிராமம் இருக்கா? இவர் என்ன பண்றாரு? இவர்னால என்ன பேச முடியுது?